ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் டிஎல் லாட்ரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்ரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய மெத்தட்லேருந்து எடுத்ததுனால உங்களுக்கு ட்ரிக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்துருக்கிற நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைனா கெஸிங்காக ஃபாலோ பண்ணிகிட்டே நின்றுக்கலாம். நேற்றுலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போர்டெல்லாம் நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்க நண்பா. நம்மளுக்கு டபுள் போர்டு சிங்கிள் போர்டு நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துடுறோம். கேரளா லாட்ரி பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நேற்று ஒரு நாள் மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் இதில் உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 9 7 ஏபிஏசிபிசி பாருங்கள். 4 7 9 7 4 2 9 2 7 3 3 9. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 7 3 5 7 3 0 5 8 4 9 5 4 3 9 5 8 4 7. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 7 9, B board 8 5, C board 4 0 நண்பா. இந்த கெஸிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பழைய ட்ரிக்லேருந்து எடுத்துருக்கேன் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு வெற்றி எடுக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி ஒரு வெற்றி இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைன்னா கெஸிங்காக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. எனக்கு 8 என்னமோ ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் 8 5 ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. பி போர்டை பொறுத்தளவுக்கு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தெரியுது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 3 மணி கேரளா லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 8 1, போர்டை பொறுத்தளவுக்கு A board 3 1, B board 5 6, C board 0 9 நண்பா. ஏபிஏசிபிசி பாருங்கள். 6 8 1 8 5 3 3 6 5 1 5 6. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 3 9 5 1 5 0 1 0 8 8 3 6 1 5 0 5 3 0 0 1 9. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கேரளா லாட்ரி பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா கெஸிங்காக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. 6 மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 7 3, பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 2 3 7 7 3 9 8 2 1 3 7 1 6 3 7 8 9 5. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 2 3, B board 7 9, C board 5 1 நண்பா. ஏபிஏசிபிசி பாருங்கள்.
8 2 3 7 3 2 5 7 3 5 4 2 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். 6 மணிக்கும் உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. நீங்களாம் பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக தான் நண்பா போட்டிருப்பேன். ஏன்னா நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கான வழிங்கிறதுனால நேற்று ரிசல்ட்டை கொடுக்காம இன்றைக்கி டேரெக்டாகவே நான் 24க்கு எடுத்திருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. 6 மணிக்கு நீங்கள் கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குது. கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ஏன்னா பழைய மெத்தட் எடுத்துங்கிறதுனால இது வந்து ட்ரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வேறு வேறு ட்ரிக்கெலாம் எடுத்திருக்கேன் நண்பா. இந்த ட்ரிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருப்பேன். நீங்கள் பார்க்கலாம் நண்பா. இருந்தாலுமே உங்கள் கெஸிங்கு இது உங்கள் கெஸிங் என் கெஸிங் மேட்ச் ஆனால் மட்டும் இந்த கெஸிங்கை ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை ஃபாலோ பண்ணுங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 5 6 5. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 04, B board 62, C board 58. ABAC BC பாருங்கள். 8 9 2 4 8 4, 8 5 6 2 6 4. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 4 2 8 0 3 6, 8 6 5 4 9 6, 5 8 2 0 6 5. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.